30க்கும் மேற்பட்ட மூலிகைகள் அடங்கிய ஹேர் ஆயில் தயாரிக்கிறதுக்கு என்னென்ன மூலிகைகள்னு பார்த்தலாம். தலைமுடி உதிர்வு, பொடுகு, அரிப்புன்னு எல்லா பிரச்சனையும் சரி செய்யும். ஆளி விதை 2 டீஸ்பூன், கிராம்பு 1 ஸ்பூன், ஏலக்காய் 6, கருஞ்சீரகம் 2 டேபிள் ஸ்பூன், பட்டை 3 துண்டு, 20 போல் மிளகு, நல்லெண்ணெய் 100 மில்லி, தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர் அளவுக்கு. நல்ல எண்ணெயை பார்த்து வாங்கிக்கோங்க. செக்கில் ஆட்டின எண்ணெய், கடையில் வாங்கின எண்ணெய், நல்ல எண்ணெயை பார்த்து வாங்கிக்கோங்க. ரோஸ்மேரி 2 டேபிள் ஸ்பூன், கடுகு 1 டேபிள் ஸ்பூன். இதுக்கு பதிலாக கடுகு எண்ணெய் கூட 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக வெட்டி வேறு எடுத்திருக்கேன். 10 போல் பாதாம், 10 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன்.
கற்பூரவள்ளியிலே எடுத்திருக்கேன். புதினா எடுத்திருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு.
ஆவாரம் பூ எடுத்திருக்கேன் 2 கைப்பிடி அளவுக்கு பச்சையாக எடுத்திருக்கேன். ஆமணக்கு இலை 4-5 எடுத்திருக்கேன். 20 போல் செம்பருத்தி பூ, 20 போல் செம்பருத்தி இலை, 2 வெற்றிலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொய்யா இலை எடுத்திருக்கேன் 10 போல். எலுமிச்சம்பழம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி 2 துண்டு தோல் சீவி வச்சுருக்கேன். கைப்பிடி நிறையா கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தூதுவளை இலை எடுத்திருக்கேன். அடுத்து 2 கொத்து அளவுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை பூவோடு எடுத்திருக்கேன். ஒரு மடல் கற்றாழை எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு மருதாணி எடுத்திருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு வேப்ப இலை எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 10 போல் உரிச்சு வச்சுருக்கேன். ஆலமரத்து விழுது 10 போல் காஞ்சது எடுத்திருக்கேன். துளசி ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து ஹேர் ஆயில் மேக்கிங் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.